எங்க அம்மா எங்க அம்மா வரும்போதோ எங்க அம்மா ஆடி வரும்போதோ அம்மா பார்த்து எதனா ஏதலப்போ பேசலாம் எங்க அம்மா கேலி கிட்டல பண்ணா என்ன பண்ணலாம் தெரியுமா அம்மா பார்த்து சிரிச்சால அம்மா சிரித்த பூரத்தை எரித்தனி அரி சத்தி சாரா பரிசா முண்டி சரி நித்தம் மணி கிட ஒத்தமி பத்தினி சிமராதம் ஏறும் சூழினி தந்தா அம்மா கழுத்துல போட்டுங்கிறால என்னதான் என்ன என்ன ஐயா மண்டவாடு மாலை ஆமா யார் யாரும் மண்டவாடு தெரியுமா பாவம் செய்தவன்